கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் பாம்புகோவில் சந்தையில் 2 கோடிக்கு மேல் ஆடுகள் விற்பனை நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன் வணக்கம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் இருக்கக்கூடிய ஆட்டு சந்தையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு 2 கோடிக்கு மேல் வர்த்தகம் நடைபெற்றிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகே உள்ள பாம்புக்கோவில் சந்தை கிராமத்தில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மட்டுமே செயல்படும் ஒரு சந்தை. இங்கு ஆட்டு சந்தை மிகவும் பிரபலமானது. சந்தையில் பல்வேறு வகையான நாட்டு ஆடுகள், வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள் விற்கப்படுகின்றன. கடந்த சில வாரங்களாக ஆட்டுச்சந்தை மந்தமாக இருந்து வந்தது. வரும் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை என்பதால் இன்று ஆட்டுச்சந்தையில் ஆடுகள் வரத்து அதிகமாக இருந்தது. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சுரண்டை, சிவகிரி, வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் ஆடுகளை வாங்குவதற்காக வந்து குவிந்தனர். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வியாபாரிகள் ஆடுகளை விற்பனைக்காக இங்கு கொண்டு வந்து ஒவ்வொரு ஆடுகளையும் 10,000, 15,000, 20,000 என தரம் பிரித்து விற்பனை நடைபெறும். இன்று வழக்கத்தை விட ஆடுகள் வரத்து அதிகமாக இருந்ததால் ஆடுகள் விற்பனையும் அமோகமாக இருந்ததாகவும் 2 கோடிக்கு மேல் ஆடுகள் விற்பனை நடைபெற்றதாகவும் வியாபாரிகள் தெரிவித்தனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன்.